கடந்த ஒரு மாத காலமாக சர்ச்சையான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்ததாக சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி என்ன பேசினாங்க அப்படின்னா, அதானி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாரு, கௌதம் அதானி வந்திருந்தாரு. அவர் சித்தரஞ்சன் சாலையில ஒருத்தரை போய் சந்திச்சாரு. அது யாராக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்குள்ளேயும் எழுந்துகிட்டே இருந்துச்சு. அது ஒருவேளை முதலமைச்சர் மு க ஸ்டாலினா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகங்கள் ஊடகங்கள்ல, பொதுவாக செய்தித்தாள்கள்ல, மற்ற சமூக வலைதளங்கள்ல இது பேசப்படும் பொருளாகவே இருந்துச்சு. அதுக்கு முத்து முற்றுப்புள்ளி வைக்கிறது போல இன்னைக்கு தன்னுடைய திருவாயை மலர்ந்திருக்கிறார் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள். சட்டமன்றத்தில் இன்னைக்கு பேசும் பொழுது அதானியை நான் சந்திக்கவும் இல்லை, அவரு என்ன சந்திக்கவும் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக, அவருடைய பாஷையில திருத்தம் அழுத்தமாக அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது உண்மையிலுமே கௌதம் அதானி ஜூலை மாதம் எதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, சித்தரஞ்சன் சாலையில யாரை போய் சந்திச்சாரு? அனைத்துலகளுக்கும் அசுரனின் வணக்கம். அதானி குழுமத்தினுடைய ஊழல் குறித்து யூஎஸ் வரைக்கும் பெரிய சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும் நாங்கள் விபூதி அடிக்கல, நாங்கள் அமெரிக்காவில் இருக்கிற முதலீட்டாளர்களுக்கும் சேர்த்து விபூதி அடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு அதானி குழுமம் இன்னைக்கு ஊழலில் திளைத்த குழுமமாக மாறி போய் நிற்குதுன்னு நாம சொல்லலை. யூஎஸ்ல இருக்கிற செக்யூரிட்டி அண்ட் எக்ஸ்சேஞ்ச் அந்த அமைப்பு வந்து அவர்கள் மீது ஒரு குற்றப்பத்திரிகையை அமெரிக்க நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த அமெரிக்க நீதிமன்றத்தில் அவர்கள் தாக்கல் செய்த அந்த அறிக்கையினுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம தேடி போய் பார்த்தா, இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல நேக்கா தினுசா அமெரிக்க இன்வெஸ்டர்களுக்கு விபூதி அடிச்சிருக்காங்க அதானி குழுமம். தமிழ்நாட்டில் இந்தியாவில் மின் உற்பத்தி க பகிர்மான கழகத்துக்கிட்ட ஒரு ஒப்பந்தம், அதுவும் solar energy corporation of India அப்படிங்கிற அந்த மத்திய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பகிர்மான கழகத்தில் ஒப்பந்தம் போடப்படுது. அதானி மற்றும் அசூர் என்கின்ற ரெண்டு பெரிய நிறுவனங்கள் சோலார் மின் தகடுகள் அலை அலை அமைத்து அதுல இருந்து சூரிய ஒளி மின்சாரத்தை உற்பத்தி செய்து இங்க இருக்கிற மாநிலங்களுடைய தேவைக்கு நாங்கள் குறைந்த விலையில, எப்படி குறைந்த விலையில நாங்கள் கொடுக்க போறோம் அப்படின்னு ஒப்பந்தத்தை சூரிய பகிர்மான கழகத்துக்கு போட்டுக்கிட்டாங்க. அந்த இந்திய சூரிய பகிர்மான கழகம் இருக்காங்கல்ல, அவங்க இங்க இருக்கிற மாநிலங்களுக்கு இருக்கிற பகிர்மான கழகங்கள், இப்ப தமிழ்நாட்டில் டான்ஜெட்கோ, ஆந்திராவில் ஒரு ஒரு அமைப்பு, இப்படி ஒரிசாவில் ஒரு அமைப்பு, ஜம்மு காஷ்மீரில் ஒரு அமைப்பு, இப்படி ஒரு ஐந்து மாநிலங்களுக்கு அவங்க ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. நீங்கள் வந்து இவர்கள்ட்ட இருந்து நீங்கள் மின்சாரத்தை வாங்கிக்கோங்க, இந்த தொகையை வந்து அவங்களுக்கு கொடுத்துருங்க, அவங்க உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மின் உற்பத்திக்காக கூடங்குளம் அணு உலை வைக்கப்பட்டிருக்கு. இது இல்லாமல் நிறைய அனல் மின் நிலையங்கள் இருக்குது. அது இல்லாமல் நெய்வேலியில் நிலக்கரி தட்டுப்பாடு ஏற்படுது. அதனால வெளிநாடுகளில் இருந்து குறைந்த அளவில் குறைந்த தொகைக்கு அங்கிருந்து நிலக்கரிகள் வாங்கி அதில் அனல் மின் நிலையம் மூலமாக மின்சார உற்பத்தி நடந்துகிட்டு இருக்கு. இது இல்லாம காற்றாலை மின்சார உற்பத்தி இருக்குது. இதெல்லாம் பத்தாது அப்படிங்கிறதுனால சூரிய ஒளி மின்சாரத்தை நீங்கள் அதானி குழுமத்திட்ட இருந்தும் அசூர் குழுமத்திட்ட இருந்தும் நீங்க வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அசூருங்கிற இந்த நிறுவனம் வந்து அமெரிக்காவை பேஸா கொண்டு வந்தது, அதானிங்கிறது இங்க தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிறது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த அசூர் நிறுவனம் ஒப்பந்தம் போட்டு கிட்டத்தட்ட ஏழு ரூபாய்க்கு மேல ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு விலை நிர்ணயம் செஞ்சிருக்கிறாங்க. அதை அதானி குழுமமும் ஏற்றிருந்திருக்கிறாங்க. அதானி குழுமமும் அவங்க உற்பத்தி பண்ற அந்த ஒரு யூனிட் மின்சாரத்துக்கான விலையை ஏழு ரூபா அறுபது காசுன்னு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த மூன்று ஆண்டுகள் அதானி குழுமத்திட்ட இருந்து சூரிய ஒளி மின்சாரத்தை ஏழு ரூபாய்க்கு மேல அதிக தொகை கொடுத்து தமிழ்நாடும் வாங்கியிருக்குது. அவங்க தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஆந்திராவுக்கும் அதே விலைக்கு தான் கொடுத்துருக்காங்க, ஒரிசாவுக்கும் அதே விலைக்கு தான் கொடுத்துருக்காங்க, ஜம்மு காஷ்மீருக்கும் அதே விலைக்கு தான் கொடுத்துருக்காங்க, சத்தீஸ்கருக்கும் அதே விலைக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த இதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை, ஒரு சந்தேகத்தை மக்கள் எழுப்புறாங்க. எதுக்காக வெளியில வந்து நீங்க மின்சாரத்தை ரெண்டு ரூபா மூணு ரூபா யூனிட்டுக்கு தர்றத, காற்றாலை மின்சாரத்திலிருந்து உற்பத்தி பண்ற அந்த மின்சாரத்தினுடைய விலை யூனிட்டுக்கு மூணு ரூபா நாலு ரூபா தான். அப்ப சூரிய ஒளி மின்சாரத்தை மட்டும் ஏழு ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் ஏன் வருது அப்படிங்கிற கேள்வி வந்துருங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யறாங்க. தமிழ்நாடு போலவே இந்த ஐந்து மாநிலங்களும் ரத்து செய்யறாங்க. எங்களுக்கு மின்சாரம் வேண்டாம், அதுவும் அதானி சோலார் பவர் எனர்ஜி கார்பரேஷன்லேருந்து வர்றதோ அசூர் சோலார் பவர் எனர்ஜி கார்பரேஷன்லேருந்து வர்றதோ இந்த மின்சாரம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு இவங்க ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இப்போ குடிமொழி போயிருச்சு, நம்ம இனிமே தொழில் செய்ய முடியாது, நம்ம தொழிலுக்கு பாதிப்பு வந்துருச்சு. ஏன்னா இந்தியா முழுக்க ஆசிய கண்டத்தில் இந்த சோலார் மின் தகடுகள் அமைப்பதில், சோலார் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்றதுல அதிகமான முதலீடுகளை போட்டது யாரு அப்படின்னா அதானி குழுமம். அப்ப அதானி குழுமம் அதுல டபுள் பாஸ் பண்ண வேலை காட்டலாம். ஏன்னா ஏற்கனவே நிலக்கரி ஊழல் அப்படி இப்படின்னு நிறைய ஊழல்கள்ல சிக்கி இருக்கிற அதானி குழுமம் இதுல புதுசா ஒரு திட்டத்தை போட்டு அசூர் நிறுவனத்தின் மூலியமாக இந்த ஐந்து மாநிலங்களுக்கு நீங்க எங்கள்கிட்ட மின்சாரம் வாங்குங்க, அதுக்காக நாங்க உங்களுக்கு லஞ்ச பணமா தரோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுல குறிப்பாக ஆயிரத்தி எழுநூறு கோடியை ஆந்திராவுக்கு மட்டும் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆந்திராவில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஜிகாவாட்ஸ் அந்த அளவுக்கு மின்சாரத்தை இந்த அதானி குழுமத்திலிருந்து வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போடப்படுது. அதுக்கு வந்து தொகையாக ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்படுது. அந்த ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் லஞ்சத்தை அங்க இருக்கிற ஒரே ஒரு அதிகாரி மட்டும், மின் பகிர்மான கழகத்தில் இருக்கிற ஒரே ஒரு அதிகாரி மட்டும் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு அமெரிக்கா ஒரு குற்றச்சாட்டை வைக்குது. அதே போல தமிழ்நாடு, அந்த இந்த ஒரிசா, சத்தீஸ்கர், ஜம்மு அண்ட் காஷ்மீர் இங்கே எல்லாம் சேர்த்து அறுநூத்தி ஐம்பது மெகாவாட்டுக்காக கிட்டத்தட்ட மீதி இருக்கிற அந்த முன்னூத்தி இருபத்தி ஒன்பது கோடியை வந்து அவங்க அதுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை அமெரிக்கா வைக்குது. நம்ம சொல்லலை. நம்ம சொன்னா கூட திமுக மீது உங்களுக்கு கோபம் இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது உங்களுக்கு விமர்சனம் வைக்கணும், அவர்கள் மீது அவதூறு பரப்பணும்னு நினைக்கிறீங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் நம்ம சொல்லலைங்க. அங்க இருக்கிற அமெரிக்க நிறுவனம் சொல்லுது அறுநூத்தி ஐம்பது மெகாவாட் வாங்குறதுக்கு இவ்வளவு தொகையை லஞ்சமாக அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அதாவது அவங்கள்ட்ட இருந்து மின்சாரம் வாங்குறதுக்கு அவங்க லஞ்சமாக கொடுத்து கான்ட்ராக்டை எங்க கூட போட்டுக்க, நாங்க உங்களுக்கு மின்சாரம் தர்றோம்னு பணம் கொடுத்ததா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்ப அதுல இந்த அதானி குழுமம் தமிழ்நாட்டுக்கு அந்த டான்ஜெட்கோ நிறுவனம் தான் இங்க வந்து முழுக்க முழுக்க மின் பகிர்மானத்தை பார்க்குறாங்க. அதுல அவங்களுக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப அதை யார் வாங்கினா, எந்த அதிகாரி வாங்கினா அப்படிங்கிறது தான் இங்க பேசுபடு பொருளாக இருக்கு. ஆனா முதலமைச்சர் வந்து நான் சந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப அவருடைய தரப்பு விளக்கத்தை அவர் கொடுத்துட்டாரு. அதே போல இந்த ஒப்பந்தங்கள் எப்ப போடப்படுது, அதாவது இந்த லஞ்ச பணம் கொடுத்து எப்ப போடப்படுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு உள்ளார.
இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் தான். அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் யார் அமைச்சராக இருந்தான்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அமைச்சர் மாண்புமிகு டம்மி அமைச்சராக இருந்து மறுபடியும் இன்னைக்கு மின்சார மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் செந்தில் பாலாஜி தான் அமைச்சராக இருக்கிறார். அப்போ அவருக்கு தெரியாம எந்த ஒப்பந்தமும் கையெழுத்திடப்பட்டதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களும் நேற்று சொல்லும் பொழுது கடந்த மூன்றாண்டு காலாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த மூன்றாண்டு காலமாக நாங்கள் அதானியோடு நேரடி ஒப்பந்தம் போடவில்லை, எந்த இடத்திலும் அதானி குழுமத்தோடு எங்களுக்கு ஒப்பந்தம் கையெழுத்தாகவில்லை அப்படின்னு அவர் அண்ணன் செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு. என்னடா இது, அவன் லஞ்ச பணம் கொடுத்து ஒப்பந்தத்தை போட்டான்னு சொல்றான், இவரு நாங்க இது இந்த அதானி குழுமத்தோட நாங்க வந்து கான்ட்ராக்ட் வச்சுக்கிட்டதே இல்லை அப்படின்னு இவர் சொல்றாரு. இதுல எதிரா உண்மை அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே உண்மைதான். ஏன்னா அதானி குழுமத்தோடு இவர்கள் நேரடியாக கையெழுத்து போடல, இவர்கள் போட்டிருக்கிறது இந்தியாவினுடைய சூரிய ஒளி மின்சாரம், அதாவது solar energy corporation of India அப்படிங்கிற அந்த நிறுவனத்தோடு தான் தமிழ்நாடு அரசாங்கம் ஒப்பந்தம் போட்டிருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் ஒப்பந்தம் போட்டு மின்சாரத்தை மறுபடியும் அவங்கள்ட்ட இருந்து வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டது சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு. சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு மின்சாரம் யார் கொடுக்குறான்னா அதானி குழுமம் கொடுக்குது, அசூர் குழு குழுமம் கொடுக்குது. அதுல அசூர் குழுமம் எங்களுக்கு வந்து வேண்டாம், அதாவது இதில் எங்கே சிக்கிறாங்க அப்படின்னா அசூர் குழுமம் வந்து நாங்கள் இந்த கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணிக்கிறோம், இதை வந்து நீங்கள் சூரிய ஒளி மின்சாரம், அதாவது solar energy corporation of India அவங்களுக்கே நாங்கள் திருப்பி ஒப்படைக்கிறோம், அந்த டெண்டரை வந்து நீங்கள் ஏலத்தில் விடுங்க அப்படின்னு சொல்லி டெண்டரை க்ளோஸ் பண்ணி அவங்க கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது இவங்க வந்து டெண்டரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அந்த டெண்டரையும் சேர்த்து அதானி குழுமம் மறுபடியும் எடுத்துருச்சு. அப்போ அமெரிக்காவில் இருக்கிற நீதிமன்றம் என்ன கேள்வி எழுக்குது, அங்கே இருக்கிற அந்த அமைப்பு வந்து என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, இந்த டெண்டரை நீங்கள் ஏன் க்ளோஸ் பண்ணணும், ப்ராஃபிட்ல தானே போயிட்டு இருந்துச்சு, எதனால நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க? இதில் வந்து அசூர் குழுமம் மட்டும் இல்லை, அசூர் குழுமத்திற்காக அதானி குழுமத்திற்காக அமெரிக்காவில் இருக்கிற இன்வெஸ்டர்கள்லாம் பணம் போட்டிருக்காங்க, அப்போ எதனால நீங்கள் அந்த கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணுறீங்கிற விளக்கம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ உங்களுடைய டிரான்சாக்ஷன் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த லஞ்ச பணம் கொடுத்தது தெரிய வருது. அப்போ லஞ்ச பணம் கொடுத்தது தெரிய வந்த பிறகு நீங்கள் இங்கே இருக்கிற இன்வெஸ்டரை நீங்கள் ஏமாத்திருக்கீங்க, கம்மியான விலையில மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி நீங்கள் உங்களுடைய சுயலாபத்திற்காக எங்களுடைய நிறுவனத்தை வைத்து நீங்கள் லஞ்ச பணம் கொடுத்து எங்களுடைய முதலீட்டாளர்களுக்கு விபூதி அடிச்சிருக்கீங்கிறத அமெரிக்க நீதிமன்றம் இப்ப கண்டுபிடிச்சிருக்கு. இப்ப அதனால தான் இது எல்லாமே தெரிய வருது. இது அமெரிக்க நீதிமன்றம் இதுல தலையிடல, அங்க இருக்கிற செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் வந்து இதுல தலையிடல அப்படின்னா நமக்கு இது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, தெரிய வந்திருக்காது. முழு பூசணிக்காயை சோத்துல போட்டு மறைச்சிருப்பாங்க. இப்ப தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்ஜெட்கோ நேரடியாக solar energy corporation of India கிட்ட தான் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. அப்ப அவங்கள்ட்ட இருந்து மின்சாரம் வாங்குறாங்க. அது மறுக்க முடியுமா? செந்தில் பாலாஜி மறுப்பாரா? அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு அவர் மட்டும் சொல்லட்டும், நாங்க solar energy corporation of India கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒப்பந்தத்தை க்ளோஸ் பண்ணோம், ஏழு ரூபாய் யூனிட்டுக்கு நாங்க வாங்க முடியாதுன்னு க்ளோஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நாங்க வந்து அதை ஓப்பன் பண்ணவே இல்லை அப்படின்னு அவர்கள் சொல்லுவார்களா? செந்தில் பாலாஜி சொல்ல தயாரா இருக்காரா? சொல்ல மாட்டார்.
அப்போ யாருக்கிட்ட அந்த பணம் கொடுக்கப்பட்டுச்சு? டான்ஜெட்கோல ஒரு அதிகாரி கிட்ட அந்த பணம் கொடுக்கப்பட்டதாக அமெரிக்க நீதிமன்றம் சொல்லுது. அந்த அதிகாரி யார்? அந்த அதிகாரி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை யாருக்கிட்ட கொடுத்தாரு? யார் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தாரு? அவங்களுக்கு தெரியாம இது எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற இவ்வளவு கேள்விகள் பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல தான் கௌதம் அதானி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனாரு. அதுவும் சித்தரஞ்சன் சாலைக்கு வந்துட்டு போனாரு. அவர் வந்துட்டு போனது வந்து ஒப்பந்தம் போடுவதற்கு தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பொதுவாக இருக்கிறவங்க வைக்கிறாங்க. இப்ப முதலமைச்சர் சொல்லிட்டாரு என்ன சந்திக்கலன்னு. செந்தில் பாலாஜி நான் ஒப்பந்தமும் போடல, நான் அதானியை பார்க்கவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப சித்தரஞ்சன் சாலையில யாரை சந்திச்சிருப்பாங்க? ஒருவேளை மாப்பிள்ளையா இருப்பாரோ? மாப்பிள்ளையை சந்திக்கிறதுக்காக சித்தரஞ்சன் சாலைக்கு வந்திருக்கலாமோ? முதலமைச்சர் சந்திக்கல, ஆமா அதை நம்ம ஏற்கிறோம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை சந்திச்சிருப்பாங்களா? அதுவும் வாய்ப்பில், ஏற்க முடியாது. அப்போ செந்தில் பாலாஜி சந்திக்கலன்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த சீன்லேயே இல்லாத மாப்பிள்ளை இருக்காருல்ல, நம்ம வீட்டு மாப்பிள்ளை, அந்த நம்ம வீட்டு மாப்பிள்ளையை போய் சந்திச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த நம்ம வீட்டு மாப்பிள்ளை வந்து அந்த பணத்தை கைமாத்தி இருக்கிறதுக்கோ இல்லை அந்த பணத்தை வாங்கி குடும்பத்துக்கு சொத்து சேர்த்திருக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா அதானி குழுமம் பணம் கொடுத்தது உண்மைன்னு அமெரிக்க நீதிமன்றம் சொல்லுது. தமிழ்நாட்டுக்கு டான்ஜெட்கோ நிறுவனத்துக்கு கொடுத்தது உண்மை அப்படின்னு ஆணித்தரமா அவன் சொல்றான். அப்போ இங்கு வாங்கினது யாருங்கிறது தான் தெரியல. மாப்பிள்ளை வாங்கினாரா, அதிகாரி வாங்கினாரா, இல்ல வேற யாரும் அமைச்சர்கள் பெருமக்கள் வாங்கினாங்களா, இல்ல யாருக்கு இதுல டீல் போச்சு, யாரு கமிஷனை வாங்கினா, எதுவும் தெரியல. அப்ப மாப்பிள்ளைய ஒருவேளை சந்திச்சிருந்திருந்தா டீலு ஓகே ஆயிருக்கும், அப்ப கையெழுத்து இட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதுல இன்னொன்னு தமிழ்நாடு அரசாங்கத்திட்ட நாம வைக்கக்கூடிய கேள்வி, அதானி குழுமம் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு முதலீடுகளை செய்ய போறோம் அப்படின்னு முதலீட்டாளர் மாநாட்டில் சொன்னாங்கல்ல, இந்த அதானி குழுமம் மீது ஏற்கனவே நிலக்கரி இறக்குமதியில குற்றச்சாட்டு இருக்கு. மூவாயிரம் கோடிக்கு மேல தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அவர் இழப்பு ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு நீங்களே உங்களுடைய அறிக்கைகள்ல சொல்றீங்க. கிட்டத்தட்ட கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நிலக்கரி வாங்குவதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த நிலக்கரி ஊழல்ல அதானி குழுமம் மூன்றாம் தர எப்படி மூன்றாம் தர நிலக்கரியை வாங்கி முதல் தர நிலக்கரி அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு விபூதி அடிச்சு அதை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வித்திருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை அறப்போர் இயக்கம் வெளிக்கொண்டு வருது. அதன் மீது இப்பொழுது வரை என்ன நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்திருக்கு? இப்படி ஊழல் செய்த அந்த நிறுவனத்திற்கு மறுபடியும் முதலீட்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீடு செய்யறேன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு எதுக்காக அந்த நிறுவனத்துக்கு நீங்க தமிழ்நாட்டில் அனுமதி கொடுக்குறீங்க? அவன் ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கத்துக்கே விபூதி அடிச்சிருக்கிறாரு. இப்ப முதலீடு பண்ற அப்படிங்கிற பேர்ல அவன் கொண்டு வந்து நிறுவனத்தை வைத்து அங்க இருக்கிற உழைப்பாளிகள், அங்க வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், அங்க இருக்கக்கூடிய நிறுவனத்தில் இருக்கிறவங்க, அதுல இருந்து உற்பத்தி ஆகிற பொருளை வாங்கக்கூடிய நுகர்வோர்கள், இவர்களுக்கு அவங்க விபூதி அடிக்க மாட்டாங்க அப்படின்னு என்ன நிச்சயம் இருக்கு? கிட்டத்தட்ட ஏற்கனவே உலகம் முழுக்க பரவி இருக்குது அதானி குழுமம் மூன்று மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுல மாட்டியிருக்கிறாங்க. அதுல இது மூணாவது. அப்படிப்பட்ட ஒரு ஊழல் நிறுவனத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கம் எதுக்காக முதலீடு செய்வதற்கு அவர்களை சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்கிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதில் சொல்லணும். ஏன்னா நீங்க தான் ஊழலுக்கு எதிரானவர், ஊழல் குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ளாதவர், ஊழல் கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர். ஊழல்னு அந்த வார்த்தையை கேட்டாலே உங்களுக்கு காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்கும். அதனால சப்பேர் சப்பேர்னு எல்லாத்தையும் அடிப்பீங்க. அப்படிப்பட்ட ஊழலில் ஊழலுக்கு எதிராக ஒரு ஒரு கொடுங்கோன்மையான ஒரு நபராக ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்காருன்னா எதுக்கு அதுக்கு நீங்க அனுமதிக்கிறீங்க? அந்த நிறுவனத்தோடு மறுபடியும் மறுபடியும் எதுக்கு ஒப்பந்தம் போடுறீங்க? அவன் தான் இந்தியா முழுக்க எல்லாத்துக்கும் ஆப்படிக்கிறான். அவன் வந்து modi யினுடைய நண்பர், அதுலயும் அதானி வந்து modi யினுடைய நெருங்கிய நண்பர், modi காப்பாத்துறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நீங்க திமுகவே வைக்கிறீங்க. அப்படி modi யை ஆதரிக்கிற அந்த அதானி குழுமத்திற்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை? இங்க எதுலையும் நாங்க ஒப்பந்தம் போட முடியாது அப்படின்னு நீங்க சொல்லலாமே. காட்டுப்பள்ளி துறைமுகம் யாருக்கு கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க? காட்டுப்பள்ளி துறைமுகத்துடைய விரிவாக்கத்தை யாருக்காக செஞ்சு கொடுக்குறீங்க? அங்கே போகிற ஆற்றை செவுத்த கட்டி தடுத்து அதில் வந்து மக்கள் திருப்பி வெள்ளத்தில் சென்னையில் பாதிக்கப்படுற அளவுக்கு இந்த ஏற்பாடுகள்லாம் யார் செஞ்சு கொடுக்குறா? காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எதுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது இல்லை. நீங்கள் பேக்கரி டீலிங் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வருமானத்திற்காக இருந்துக்கிட்டு மக்களை வாட்டி வதைக்கிற வேலையை நீங்கள் செய்யாதீங்க. அவன் ஊழல் செய்கிற நிறுவனம்னு எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்களும் சொல்கிறீங்க. அப்புறம் ஏன் அந்த நிறுவனத்தை கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்து எல்லாத்துக்கும் முதலீடுகள் முதலீடுகள் முதலீடுகள்னு ஏன் தமிழ்நாட்டில் முதலாளிகளே இல்லையா? உள்நாட்டு முதலாளிகளை நீங்கள் ஊக்கப்படுத்துவதற்கு அதானி அம்பானி மட்டும்தான் இருக்கிறாங்களா? அவர் அதானி அம்பானி ரெண்டு பேரை கையில் வச்சுட்டு வேலை செய்கிறாருன்னா அதே வேலையை தானே இங்கே தமிழ்நாட்டில் திமுகவும் செய்யுது. அதானியை கூட்டிகிட்டு வாங்க, அம்பானியை கூட்டிகிட்டு வாங்க, முதலீடுகளை செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு மாய வலையை ஏற்படுத்தி தொழில் வளர்ச்சி, தொழில் முதலீடு அப்படின்னு மக்களை ஏமாற்றி தயவு செய்து அப்படி பொழைக்காதீங்க. நீங்க இப்ப இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கேள்வியை முன் வச்சிருக்கிறார். நாங்கள் வந்து அவர் மீது நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு தனி குழு போட்டு அதை விசாரணை நடத்த சொல்கிறோம். அதானி நிறுவனத்துக்கு வந்து இப்போ எப்படி இவங்க ஊழல் செஞ்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைத்து நாங்கள் வந்து ஒரு கேள்வியை எழுப்புகிறோம். அதில் வந்து நாங்கள் குழு போட சொல்கிறோம், விசாரணை நடத்த சொல்கிறோம், அதுக்கு பாமகலாம் நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு முதலமைச்சர். இப்போ அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அதுக்கும் பதில் சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் முழு மனதோட ஏற்கிறோம், முழு மனதோட ஆதரிக்கிறோம், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவர் மீது உரிய விசாரணை நடத்தணும்னு. அப்படி விசாரணை நடத்தினா நீங்கள் தானே மாட்டுவீங்க. இப்போ இது ஐயா ஸ்டாலினுடைய மனநிலையோ அல்லது திமுகவினுடைய மனநிலையோ என்னவா இருக்குன்னா, வேலியில் போகிற ஓனானை எடுத்து வேட்டிக்குள்ளே விட்டுக்கிட்ட கதையா இப்போ நீங்கள் விசாரணை குழு வைக்கணுங்கிறீங்க. விசாரணை குழு வச்சா அதில் சிக்க போகிற அதிகாரி யார், சிக்க போகிற மாப்பிள்ளை யார், சிக்க போகிற நபர்கள் யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சு பேசியிருக்கணும். நீங்கள் அப்படியே ஒன்றுமே திமுக இது வரைக்கும் எதுவுமே செய்யாத மாதிரி, எங்கேயுமே கமிஷன் வாங்காத மாதிரி, அதாவது கர்நாடகாவை பார்த்து அறுபதுக்கு நாற்பது, அறுபது பர்சன்டேஜ் அரசாங்கத்துக்கு நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் அப்படின்னு சொல்லி அறுபதுக்கு நாற்பது கமிஷன் போடுறான், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கமிஷன் அங்கே வந்து செஞ்சாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சிங்க. அதே தான் இங்கேயும் இருக்குது. அதை நாங்கள் சொல்லலை, தாமோ அன்பரசனே பேசியிருக்கிறார்ல. தாமோ அன்பரசன் பதினஞ்சு ரூபா ப்ளீச்சிங் பவுடருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் காசு வச்சு டெண்டர் போடுறாங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்டதுக்கு அப்படியான்னு கேட்டுட்டு போனார். அப்போ ஒரு ப்ளீச்சிங் பவுடர்லேயே பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறத ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்று நாற்பது ரூபா கமிஷன் பார்க்குற நீங்கள் கிட்டத்தட்ட மூணு மடங்கு கூடுதலாக முந்நூறு சதவீதம் கூடுதலாக வச்சு ஆட்டையை போடுற இங்கே இருக்கிற சில நபர்கள் இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது நீங்கள் இதெல்லாம் பல்லாயிரம் கோடியில் வருது. நம்ம எத்தனை ஜீரோன்னு எண்ணி பார்க்கவே முடியாது போல இருக்கு. அவ்வளவு கோடி ஊழலை செய்து அவ்வளவு கோடி ஊழலுக்கும் உள்ள உறுதுணையாக நிற்கிறது யாரு அப்படிங்கிறத பார்க்குற மக்கள் எல்லோருக்கும் தெரியும். அதனால ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தை நீங்க எப்படி மடைமாற்றினாலும் சிக்க போறது தமிழ்நாட்டில் யாரோ ஒருத்தர்.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுரா பகைகள் கதறவா.